Thaiveedu, April 2025. முலையறுகாதை பகுதி 2. பெண் துயரப் பெருங்கதை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். நம்பூதிரிகளின் மந்திர ஒலியும் யாக குண்ட புகையும் ஏழை அடிமைகளின் ஆற்றாமை பெருமூச்சும் நிறைந்த அந்த கடவுள் தேசத்துள் மணி அடித்தவுடன் முக்கியமாக கோவில்களில் கூடுவதைத் தவிர மக்களுக்கு வேறொன்றும் இல்லை. மணி அடித்தவுடன் கோவிலுக்கு வராதவர்கள் தெய்வ நிந்தனை ஆளர்களென நம்பூதிரிகளின் கடுமையான சட்டம் இருந்த காலம் அது. துன்பத்தோடு உழலும் மானிட வாழ்க்கைக்கு தீர்ப்பிடும் உயர்பீடத்தில் இருந்தவர்கள் நம்பூதிரிகள். அவர்கள் மனிதரை ஆக்கவும் அழிக்கவும் வல்லவர்கள். நம்பூதிரிகளின் மந்திர ஒலிகளுக்கு கட்டுப்பட்டு உலகத் தோற்றமும் அதன் காரியங்கள் அனைத்தும் நடப்பதாக அந்த மக்கள் எண்ண வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களின் தாந்திரிகங்களால் ஏவப்படும் தேவதைகள் சர்வ வல்லமை படைத்தவை என்கிற பயத்தை நம்பூதிரிகள் மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தார்கள். இத்தனைக்கும் இந்த கேரள பூமியின் கோவில்கள் யாவும் பண்டைய காலத்தில் பௌத்த கோயில்களாக இருந்தவை. நம்பூதிரிகள் அந்த கோவில் அனைத்தையும் தம் கோயில்களாகவே ஆக்கி கொண்டனர். இந்த கேரளத்தில் இப்போதும் சாஸ்தா கோயில்கள் உள்ளன. இவற்றுக்கு சாத்தான் காவுகள் என்று பெயர். காவு அல்லது கா என்பதற்கு தோட்டம், பூஞ்சோலை என்று பொருள். பண்டை தமிழகத்தின் பௌத்த கோயில்கள் யாவும் பூஞ்சோலைகளுக்கு நடுவே அமைந்திருந்தன. வடமொழியில் சாஸ்தா என்பது புத்தரின் பெயர்களில் ஒன்று. சாத்தன், சாஸ்தா, சாத்தனார் என்பதற்கு சாத்திரங்களை கற்று தேர்ந்தவர் என்று அர்த்தம். பண்டை தமிழகத்தில் சாத்தன் என்ற பெயர் மட்டுமல்ல, சாஸ்தா, ஹரிஹரன் போன்ற தெய்வங்களுக்குரிய இருந்த பெயரும் புத்தரையே குறித்தது என்றால் இன்று யார் நம்புவார்கள்? பொது ஆண்டிற்கு பின் 250-லிருந்து 600 வரையான காலகட்டத்தில் தமிழகத்தை களப்பிரா எனப்பட்ட களப்பிரர் ஆண்டார்கள். இவர்கள் சமணத்தையும் பௌத்தத்தையும் ஆதரித்து வாழ்ந்தவர்கள். இந்த ஆட்சி காலத்தில் கீழ்கணக்கின் பல நூல்கள் தோன்றின. முத்தொள்ளாயிரம், கார் 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, கைநிலை போன்ற முக்கிய அறநூல்கள் எழுந்தன. திருமந்திரத்தை திருமூலர் தந்ததும் இக்காலத்தில் தான். சொல்லப்போனால் திருக்குறள் கூட களப்பிரர் காலத்தில் எழுந்த அறநூலாய் இருக்க வேண்டும். அதை சங்கம் என வரையறை செய்தது யார் என்று அறிய முடியவில்லை. ஆனாலும் அந்த காலத்தை இருண்ட காலம் என்று எழுதி வைத்தார்கள் பிராமணர்கள். ஏனென்றால் அங்கிருந்த பிராமணர்களை களப்பிர அரசர்கள் அனுமதிக்கவில்லை. அதனால் அவர்கள் பெருமளவில் வெளியேறத் தொடங்கினார்கள். பாண்டிய சோழ நாடுகளை விட்டு மலைப்பகுதியான சேர நாட்டுக்கு அவர்கள் சென்று தங்கினர். காந்தளூர் தெருவழியாக வந்த இவர்கள் தம்மை பரசுராம வம்சம் என்று சைத்திரியர்களுக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடிய வல்லவர்கள் தாங்கள் என பெருமை பேசி நம்பூதிரிகள் ஆகினார்கள். தம்மை விரட்டிய களப்பிரர்கள் காலத்தை இருண்ட காலம் என்று எழுதி ஏமாற்றினார்கள். வரலாற்றில் அந்த குறிப்பிட்ட காலத்தை பற்றிய போதுமான தகவல்களை இல்லாதொழித்த பிராமணர்கள் சதியறியாமல் இன்னமும் அது இருண்ட காலம் என மக்கள் உண்மையில் இருளில் கிடக்கின்றார்கள். காலப்போக்கில் நம்பூதிரிகள் பௌத்த பீடங்களை அழித்தெறிந்து சந்திரன், சூரியன் மற்றும் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்துகிற ஒலி ஒளிகள் அனைத்தும் தங்களின் மந்திர ஒலிக்கு கட்டுப்படும் என்றும் கடவுள்கள் தமக்காகவே உலகை படைத்ததாகவும் சொல்லிக்கொண்டு தங்கள் தங்களுக்கென கோவில்கள் அமைத்தார்கள். பரிணாம கோட்பாட்டை அங்குள்ளோர் அறியா காலம். மாந்திரீக சொற்களுக்குள்ள வலிமையால் கல்லை மனிதராக்கவும் மனிதரை கல்லாக்கவும் முடியும் என்று மக்கள் நம்ப வைக்கப்பட்டார்கள். ராமன் கால் பட்டவுடன் கல்லாய் கிடந்த அகலிகை உயிர் பெற்றதாய் கதை அளந்தார்கள். அத்தகு மோசடிகளைத்தான் இன்று வரையிலும் சொல்லி தாம் வாழ்வதற்கான பொருள் சேர்க்கும் ஏமாற்று முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள். மந்திரத்தாலும் தாந்திரீக வழிகளாலும் மானிடரை ஏமாற்ற சட்டத்திட்டங்களை புனித நூலாக எழுதினார்கள். அனாதைகளாக அபலைகளாக கேட்பாரற்று நின்ற மக்கள் கூட்டத்தின் சிறிய குழந்தைகளை பெண்களை பலி கொடுத்தால் சமூகம் சிறந்து சொர்க்கமாகும் என யாகம் செய்து உயிரோடு பலியாக்கினார்கள். பெண்களை தனியே பிரித்தெடுத்து தனி இடங்களில் தங்க வைத்து நம்பூதிரிகள் தம் உடல் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டனர். அனைத்து தேவைகள் முடிந்ததும் வீட்டில் அவர்களை பலிக்கடாவாக்கி பலியிடவும் முயன்றனர். கடவுள் பெயரால் நடக்கும் அனைத்து அநீதிகளையும் துணிந்து கேள்வி கேட்க வல்லவர்களாக அங்குள்ள மக்கள் இருக்கவில்லை. அங்குள்ள நம்பூதிரிகளுக்கு கட்டுப்படுவதிலே தம் வாழ்வின் தலையாய கடனாக இருத்தல் என அவர்கள் நம்பினார்கள். அந்த இறை தூதர்களின் புனித குழந்தைகளை ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும் என திருமணமாக முன்னதாகவே கேரள சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் ஒவ்வொரு இளம்பெண்ணையும் சட்டம் இயற்றி நம்பூதிரிகள் அனுபவித்து கெடுத்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பெண்கள் மார்பகத்தை அளவெடுத்து அதற்கு வரி எழுதிய மிக பெரும் கொடூரமும் அங்கு நிகழ்ந்தது. கடவுளின் பெயரால் அப்பாவிகள் கண்களை திரையிட்டு மூடிக்கட்டி அவர்கள் முதுகிலே குதிரையேறி குதிக்கிற நம்பூதிரிகளின் அட்டகாசம் பரவிய கொடூரத்தின் நாட்கள் அது. இன்றைய கேவலமான அவல வாழ்விற்கும் எதிர்காலத்தில் ஏற்பட போகும் இம்மண்ணின் கோரமான மனிதகுல சீரழிவுக்கும் காரணமென நம்பூதிரிகளுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் மக்கள் மனதில் எழுந்தபோதும் எவரும் கையாலாகாதவர்களாக கேரளத்தை விட்டு ஓடிவிடவே துணிந்தார்கள். ஓரிரு நாட்களாக செம்பகத்தை எங்கும் பார்க்க முடியாதிருந்தது. அவளை காதலித்த நாளிலிருந்து கணேசனுக்கு நாய்படா பாடு. எப்பவும் அவள் நினைவுதான். காதலிப்பது நம்பூதிரிகளுக்கு தெரிந்தால் அவர்கள் தான் முதலில் அவளை அனுபவிக்க துடிப்பார்கள். பேசாமல் அவளது வீட்டிற்கு செல்வதுதான் ஒரே வழி. தெருக்கரை ஓரமாக நடந்து அவளது வீட்டை அடைந்து மெலிதாக விலகியிருந்த ஜன்னல் நீக்கலால் அவள் உட்கார்ந்திருப்பதை கணேசன் கண்டுகொண்டான். அவளது கைகளில் தூரிகை. வெண்ணிற துணியில் அழகான வர்ணங்களை தயாரித்து மும்முரமாக எதையோ வரைந்து கொண்டிருந்தாள். தனது மனைவியாக வரவிருப்பவள் ஓவியக்காரியா? இவளுள் இன்னும் எத்தனை திறமைகள் ஒளிந்திருக்கின்றனவோ? நினைத்த வண்ணம் ஓசைப்படாமல் கதவை நீக்கி அவள் கீறும் இடத்தை படத்தை எட்டி பார்த்தான்.
அவனுக்கு புல்லரித்தது. அவனை அப்படியே தத்ரூபமாக வரைந்து கொண்டிருந்தாள் அவள். மீசையை முறுக்கி அழகுபடுத்தி தலைவாரி சோடித்திருந்தாள். அவனுக்கோ சங்கோஷமாக இருந்தது. மிகவும் உன்னிப்பாக ஆழ்ந்து கீறிக்கொண்டிருந்தவள் கணேசன் வந்ததை கவனிக்கவில்லை. கதவு திறந்ததும் கூட அவளுக்கு கேட்கவில்லை. செம்பகம் அழகே உருவாக உட்கார்ந்திருந்தாள். நேற்று பார்த்ததை விடவும் இன்றைக்கு அழகான பூவை கொண்டையில் சொருகியிருந்தாள். தோகை மயிலென விரிந்த கூந்தலை அசைத்து கன்னத்தை திருப்பி திருப்பி அழகு செய்தாள். மார்புகளை இறுக்கி அவளது மார்பு கச்சை உருக்கி வார்த்த சிலையென மனதை கிறங்கச் செய்தது. அப்படியே அவளை இறுக அணைத்தாள். தயக்கத்தோடு அவளது இரு கண்களையும் பொத்தினான். அவள் பயத்தோடு எழுந்தாள். அவளது கையில் இருந்த தூரிகை வர்ணம் அவனது முகத்தில் கோடு வரைந்தது. கணேசன் என அறிந்து அவன் முகத்தில் படிந்த வர்ணம் பார்த்து சிரித்தாள். அவளேன் சிரிக்கின்றாள் என அறியாத கணேசனும் சிரித்தவாறே, படம் நன்றாக இருக்கிறது என்றான். என்னவர் நன்றாயிருக்கின்றார் என்றாள் அவள் நளினமாக. கண்களில் காதல் கிறக்கம். அவளது கூந்தலை வருடியபடியே அவளை இறுக அணைத்தான். அவள் வெட்கத்தோடு விலகினாள். தன் மேலாடையால் அவன் முகத்தில் படிந்த வர்ணத்தை துடைத்தாள். எதையுமே கனகச்சிதமாக சீராக வைத்திருக்கிறவள் செம்பகம். அவளது அறை அழகாக இருந்தது. அவள் விழி உயர்த்தி மெதுவாக திரும்பி இவனை பார்த்து அழகு செய்தாள். எழுந்து உள்ளே சென்று அவன் குடிப்பதற்கு மோர் கொண்டு வந்தாள். உட்கார்ந்தபடியே மோரை உறிஞ்சி குடித்த கணேசன், இந்த படத்தை யாரும் பார்த்தால் பார்த்தால் என்ன, நான் கட்டிக்க போறவரின் உருவமல்லவா என்றாள் கொஞ்சலாக. நம்பூதிரிகளும் அதிகாரிகளும் பார்த்தால் அவர்கள் அனுபவித்தறிந்த பின்புதான் நமக்கு கல்யாணம். அப்படித்தான் நமக்கு விதி எழுதியுள்ளார்கள் பார்ப்பனர், சோக கலக்கத்தோடு சொன்னான் கணேசன். ஈழவர் எனப்படுவோர் இந்திய கேரள மாநிலத்தில் வாழுகின்ற ஒரு ஜாதிய இனக்குழு. இலங்கையில் ஈழவர் என்பது ஒட்டுமொத்த தமிழரையும் குறிக்கிற சொல். இது எப்படி இப்படி ஆயிற்று என்பது அறியா செய்து. கணேசனும் செம்பகமும் முலைவரி கட்டுகிற ஈழ ஜாதி. இவர்களை எந்நேரமும் எதுவும் செய்யவும் அடிமையாக்கவும் வெள்ளை அதிகாரத்திற்கும் அவர்களை ஆட்டி வைக்கிற நம்பூதிரிகளுக்கும் முடியும். அதுதான் கணேசனின் கவலை எல்லாம். சமஸ்தானத்தை எதிர்த்து தன் காதலை நிறைவேற்றும் பெரு வீரனாக சித்தரிக்க கணேசன் ஒன்றும் மல்யுத்த வீரனுக்குரிய அங்க இலட்சணங்கள் கொண்டவனல்ல. எனினும் கம்பீரமானவன், வெகுளியானவன். இந்த வெகுளித்தனம்தான் கணேசனிடம் செம்பகத்திற்கு பிடித்திருந்தது. முரட்டுத்தனமாய் வளர்ந்த அவனது அடர்த்தி கொண்ட தாடி அவளுக்கு விருப்பம். கருமணிகளாய் முகத்தில் ஒளிர்கிற அந்த கண்களை எந்நாளும் பார்த்து கொண்டே இருக்கலாம். அனைத்தையும் அவள் ரசித்து லயித்து தன் ஓவியமாக்கி கொண்டிருந்தாள். அந்த கண்கள் ஒளிமேவி அவள் இவனையும் இவன் அவளையும் வைத்த கண்வாங்காது பார்த்ததில் மௌனத்தில் கரைந்தன பொழுதுகள். இன்னும் ஓரிரு வாரங்களில் அவர்களுக்கு கல்யாணம். இந்த ஊரை விட்டே ஓடிப்போதல் என்பதுதான் அவர்களின் தீர்மானம். என்ன இப்படி திடீரென இந்த பக்கம் என்றால் ஒன்றும் அறியாதவள் போல. உன்னை பார்க்க வரவில்லை, என்னை பார்க்கவே வந்தேன் என்றான் அவள் கீறிய படத்தை காட்டியபடியே.
அப்படியா? அவளின் குரலில் ஏளனம். நாளை அவர்கள் தப்பித்து கன்னியாகுமரியூடாக ராமநாதபுரம் சென்றாக வேண்டும். இந்த கொடூர சமஸ்தானத்தில் இனி எமக்கு வேலையில்லை. இது எமக்கு அந்நியம் என்றான் கணேசன். அவளும் சரி என்றாள். தொடரும். நன்றி, வணக்கம்.